வணக்கம் நண்பர்களே, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவோட ஸ்பான்சர் யாருன்னு பாத்தீங்கன்னா S B O Digital Marketing. இது ஒரு online part time job company. எந்த ஒரு referral selling இந்த மாதிரிலாம் இல்லாம ஒர்க்கை பேஸ் பண்ணி டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணி சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தராங்க. இதுல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த triple nine four one zero four one six zero என்ற WhatsApp நம்பருக்கு உங்களுடைய நேம் அண்ட் குவாலிஃபிகேஷன்
சென்ட் பண்ணுங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வணக்கம் நண்பர்களே, welcome back to unfold Seithigal. இப்போதைய லேட்டஸ்ட் சினிமா மற்றும் அரசியல் அப்டேட்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐகானையும் தட்டிடுங்க. நடிகை ரோஜா திரும்பவும் சினிமாவுக்கு வந்திருக்காங்க. சத்யஜோதி பிலிம்ஸ் தயாரிப்பில் டி டி பாலசந்திரன் இயக்கத்தில் உருவாகியிருக்கும் படம் தான் லெனின் பாண்டியன். இந்த படத்துல நடிகையும் ஆந்திர மாநில அமைச்சருமான ரோஜா, தர்ஷன் கணேஷ், ஸ்ரீதார் ராப், ஆடுகளம் நரேன், கங்கை அமரன் உள்ளிட்ட பெரிய நட்சத்திர பட்டாளமே நடிச்சிருக்கு. சமீபத்துல இந்த படத்தின் பத்திரிகையாளர் சந்திப்பு நடந்தது. அங்க பேசின ரோஜா, லெனின் பாண்டியன் மூலமா உங்களை மறுபடியும் பாக்குறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். என்னோட முதல் படமான செம்பருத்தி ரிலீஸ் ஆனப்போ இருந்த உணர்வு இப்பவும் அதே மாதிரி இருக்கு. அரசியலுக்கு போனதுனால சினிமாவுல நடிக்கிறத பெரும்பாலும் தவிர்த்துட்டேன். ஆனா டிவி ஷோகள் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஏன்னா சினிமாவுக்கு டேட் கொடுக்கறதுல பிரச்சனை வரக்கூடாதுன்னு நினைச்சேன். சுப்பு சார் வந்து இந்த கதையில நீங்க நடிச்சா நல்லா இருக்கும்னு சொன்னார். நான் இப்போ நடிக்கிறது இல்லைன்னு சொன்னேன். ஆனா அவர் ஒரு முறை கதை கேளுங்கள், நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும்னு வற்புறுத்தினார். கதை கேட்டேன், ரொம்பவே பிடிச்சு போச்சு. மனச தொடுற மாதிரி இருந்துச்சு. அதனாலதான் நடிக்க ஒத்துக்கிட்டேன்னு சொன்னாங்க. அதைத் தொடர்ந்து செய்தியாளர்கள் நடிகர்கள் அரசியல் என்ட்ரி மற்றும் சிரஞ்சீவி கட்சி கலைத்தது பற்றியும் கேள்வி கேட்டாங்க. அதுக்கு ரோஜா கொடுத்த பதில் பலரையும் திரும்பி பார்க்க வச்சிருக்கு. சிரஞ்சீவி கட்சியை தொடங்கிய போது முதலில் நான் தான் குரல் கொடுத்தேன். அப்போது யாரும் என் பேச்சை காது கொடுத்து கேட்கவில்லை. ஏனென்றால் சிரஞ்சீவி மிகவும் சென்சிட்டிவான ஆளு. அவரால் இறங்கி வேலை செய்வது என்பதெல்லாம் கடினம். அரசியலில் எப்பொழுதுமே தினம் தினமும் சுயமாக நாம் முடிவெடுக்க வேண்டும். மற்றவர்களை டிபெண்ட் செய்து நாம் இருக்கக்கூடாது. ஆனால் சிரஞ்சீவி மற்றவர்களை நம்பியிருந்தார். அப்படி இருந்ததால் தான் அவரால் கட்சியை சரியாக கொண்டு செல்ல முடியாமல் போய்விட்டது.
எம்ஜிஆர், ஜெயலலிதா, என்டிஆர் மாதிரி சிரஞ்சீவி மேல மக்கள் ரொம்ப நம்பிக்கை வச்சிருந்தாங்க. அவர் பொறுமையா இருந்திருந்தா நல்ல எதிர்காலம் இருந்திருக்கும். ஆனா அவர்கிட்ட பொறுமையே இல்ல. வந்த உடனே சிஎம் ஆகணும்னு நினைச்சா அது சினிமாவுல நடக்கலாம், நிஜ வாழ்க்கையில நடக்காது. ஆனா விஜய் அப்படி இல்ல. அவர் ரெண்டு மூணு வருஷமாவே அரசியலை நோக்கி தான் நகர்ந்துட்டு இருக்காரு. அவருக்கு அரசியல்ல என்ன செய்யணும்னுங்கிறது நல்லா தெரியும். மக்கள் அவருக்கு என்ன இடம் கொடுக்கறாங்கிறது தேர்தல் தான் முடிவு செய்யும். ஏன்னா அரசியல்ல ஜாதி, பணம், அதிகாரம் எல்லாமே இருக்கும். தேர்தலுக்கு ரெண்டு மாசம் முன்னாடி இருக்கும் அரசியல் சூழல் தான் ரிசல்ட்ட முடிவு பண்ணும். மக்களை யார் தங்கள் பக்கம் இழுக்கிறாங்களோ அவங்க தான் ஆட்சி அமைக்க முடியும்னு ரோஜா பேசியிருக்காங்க. இந்த வீடியோ பத்தின உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு உங்க நண்பர்களோட share பண்ணுங்க. நம்ம UNFOLD Seithigal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.